Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க friends.
Friends, Mumbai versus RCB இந்த வருடம் IPL match இப்போதான் செம்மையான த்ரில்லிங்கா மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருக்கு என்று சொல்லணும். அந்த அளவிற்கு இந்த மேட்ச் கடைசி வரை திக் திக் நொடியில் தான் சென்றது. ஒரு சூப்பரான செம்மையான த்ரில்லிங் மேட்ச் என்று தான் சொல்லணும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மும்பை வெர்சஸ் RCB match இந்த அளவுக்கு த்ரில்லிங்கா போனதற்கு மெயின் ரீசன் வேர்ல்டு கிரிக்கெட்டில் டாப் மோஸ்ட் 3 பிளேயர் மரண பெர்ஃபார்மன்ஸ் பண்ணினர். நம்ம தல யுவராஜ் சிங், பும்ரா மற்றும் 360 ABD de Villiers இந்த மூணு பேரும் இந்த மேட்சில் செம்மையாக பிளே பண்ணிய ஒரே காரணம் தான் இந்த மேட்ச் கடைசி வரை திக் திக் நொடியில் சென்றது. சரி வாங்க friends, Mumbai versus RCB match ரிவ்யூவை மிக விரைவாக பார்க்கலாம். முதலில் பேட்டிங் செய்த மும்பை டீம் ஹிட்மேன் ரோஹித் சர்மா மற்றும் டீகாக் குட் ஸ்டார்ட் கொடுத்தார்கள் என்றுதான் சொல்லணும். டீகாக் 23 ரன்னும், நம்ம ஹிட்மேன் 48 ரன்னும், சூரியகுமார் யாதவ் 38 ரன்னும் அடிச்சு மெர்சல் காட்டினர். என்னதான் இந்த மேட்சில் இந்த மூணு பேரும் மெர்சல் காட்டினாலும் மேட்ச் கொஞ்சம் கிக்கில்லாமல் தான் சென்றது. அதுக்கப்புறம் வந்த நம்ம தல யுவராஜ் சிங் சகால் வீசிய 13வது ஓவரில் அடுத்தடுத்து ஹாட்ரிக் சிக்ஸர் பறக்கவிட்டு எலக்ட்ரிக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார் என்றுதான் சொல்லணும். நம்ம யுவராஜ் சிங் அடிச்ச 3 சிக்ஸரில் கம்ப்ளீட்டாக RCB team knock out ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பயே தெரிஞ்சு போச்சு மும்பை டீம் ஈசால் RCB டீமை காலி பண்ணிடுவாங்க என்றும். பின்னர் சிக்ஸரை காட்டு காட்டுன்னு காட்டிய யுவராஜ் சிங் 23 ரன்னில் விக்கெட்டை இழந்தார். அடுத்து களமிறங்கிய ஹர்திக் பாண்டியா 10,000 வாலா போல் சிக்ஸரை தெறிக்கவிட்டு 3 சிக்ஸர் 2 பவுண்டரி மூலம் 34 ரன்னை ரீச் பண்ணினார். இதன் மூலம் மும்பை அணி 20 ஓவரில் 187 டார்கெட் வைத்தனர். பின்னர் 188 ரன்னை சேசிங் பண்ணிய RCB team opener batsman Parthiv Patel, Moeen Ali good start கொடுத்தாலும் மொயின் அலி பேட் லக் காரணமாக ரன் அவுட் ஆனார். அதன் பிறகு வந்த விராட் கோலி மற்றும் பார்த்திவ் பட்டேல் செம்மையாக பிளே பண்ணினர். ஆனாலும் சீரான இடைவெளியில் world number 1 bowler Bumrah Virat Kohli மற்றும் ஹெட்மயர் விக்கெட்டை பும்ரா செம்ம மாசாக வீழ்த்தினார். இதன் மூலம் கம்ப்ளீட்டாக மேட்ச் மும்பை அணிக்கு சென்றது. ஆனாலும் RCB super star ABD 360 de Villiers 0 ரன்னில் யுவியிடம் கேட்சில் இருந்து தப்பிய டிவிலியர்ஸ் அதன் பிறகு மும்பை பவுலர்களை காட்டு காட்டுன்னு சிக்ஸர் போருமாக காட்டினார். ஏபிடியின் எலக்ட்ரிக் பெர்ஃபார்மன்ஸ் மூலம் இரு பக்கமும் மேட்ச் மாறி மாறி வெற்றி வாய்ப்பு சென்றது. கடைசியில் மும்பை வின் பண்ணுவாங்களா அல்லது RCB win பண்ணுவாங்களா, RCB win பண்ணுவாங்களா இல்லை மும்பை வின் பண்ணுவாங்களா என்றும் மேட்ச் திக்கு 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 திக்குன்னு சென்றது பிரான்ஸ். ஆனாலும் world number 1 bowler, world number 1 batsman ABD டிவிலியர்ஸை பும்ரா ABD டிவிலியர்ஸை செம்மையாக செக்மேட் வைத்தார் என்றுதான் சொல்லணும் பிரான்ஸ். இதன் மூலம் மீண்டும் மும்பை அணிக்கு வெற்றி வாய்ப்பு திரும்பியது.
பட் கடைசியில் 6 பந்தில் RCB டீமிற்கு 16 ரன்கள் வெற்றிக்கு தேவைப்பட்டது. மலிங்கா முதல் பந்தில் சிவம் துபே மெர்சலான சிக்ஸ் அடிச்சு மீண்டும் மும்பை அணிக்கு பிரஷர் கொடுத்தாலும் அடுத்த 5 பாலை மலிங்கா செம்மையான திங்கிங்கில் வீசி மும்பை அணியை 6 ரன் வித்தியாசத்தில் திக் திக் நொடியில் வெற்றி பெற வைத்தார். குறிப்பாக சொல்லப்போனால் கடைசி வரை ஏபிடி டிவிலியர்ஸ் இருந்தும் மும்பை அணி 6 ரன் வித்தியாசத்தில் RCBயை டக்குமுக்கு பண்ணி மெர்சலா வின் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, இந்த த்ரில்லிங்கான மெல்டி மிராக்கல் மேட்சை நீங்க வாட்சிங் பண்ணீங்களா என்றும், மும்பை டீம் வெற்றிக்கு நம்ம தல yuvi அல்லது பும்ரா யார் காரணம் என்றும் சக்கு சிக்கு சக்கு சிக்குன்னு நம்ம தல யுவியின் மெர்சல் சிக்ஸர் ஹேப்பியோடு உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.